எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸில் பார்க்க போகிறது உடல் உறுப்புகள். உடல் உறுப்புகள்னா body parts. முதல் உடல் உறுப்பு முகம். முகம்னா Face. அப்புறம் தலை, தலைனா Head. காது, காதுனா Ear. அப்புறம் கண், கண்ணா Eyes. அப்புறம் பற்கள், பற்கள்னா Teeth. அப்புறம் மூக்கு, மூக்குன்னா Nose. அப்புறம் கை, கைனா Hand. நாக்கு, நாக்குன்னா Tongue. அப்புறம் வாய், வாய்னா Mouth. அப்புறம் கால், கால்னா Legs இல்லை. அப்புறம் வயிறு, வயிறுனா Tummy. அவ்வளோதான். அப்புறம் பேக், பேக்குனா முதுகு, முதுகுனா பேக். அப்புறம் தலைமுடி, தலைமுடினா Hair சொல்லலாம். அப்புறம் புருவம், புருவம்னா ஐப்ரோ. அப்புறம் நெத்தி, நெத்தினா Forehead சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கை, கால் எல்லாமே சொல்லியாச்சு. இன்னும் நிறையா உடல் உறுப்புகள் பற்றி உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கும் இன்னும் ஏதாவது அடிஷ்னலாக தெரிஞ்சதுன்னா அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நன்றி.